படத்துக்கு ஏதாவது பிளான் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸோட, ரொம்ப ரேராக தான், இயர்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ்.
ஆரம்பிக்கலாமா?
ஏதாவது பிளான் பண்ணும்போது 2 டேஸ் பிஃபோராகவே நான் சொல்லிடுவேன் அவங்க கிட்ட.
பயப்படாத, நாங்க இருக்கோம், சொல்லு.
அப்படின்னுவாங்க. கிளம்புறப்போ கரெக்டாக மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க.
என்ன
வந்து சரி ஓகே பெர்மிஷன் கொடுத்துருவோம். ரொம்ப ஆடுவான் சார். அப்படியே ஃபோன் பண்ணி ஏ மச்சான் அது அப்படின்னு ஃபோன்லாம் பேசும்போது
என்னடா ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
என்ன உலகண்டா அது? ஒரு சினிமாக்கு போறதுக்கு ஒருத்தர் சந்தோஷமா போக கூடாதா?
சார் எனக்கு அவர் காஃபி போட்டு கொடுத்தா மட்டும்தான் பிடிக்கும். நான் அவர் காஃபி குடிச்சா போட்டா மட்டும்தான் குடிப்பேன். நான் வந்து 5 மணிக்கே வந்து அவர்கிட்ட சொல்லிடுவேன்.
காலையில இருந்து அலாம் சத்தம் கடுப்பேத்துது.
இன்னைக்கு வந்து காஃபி போட்டு சீக்கிரம் வந்துருங்க சார். 9-10 மணிக்கு வருவார் சார்.
அதாவது காஃபி போடுறதுக்கு அவர் வரணும்.
சார் அரை மணி நேரம் லேட் ஆச்சுன்னா நான் போனதே வேஸ்ட், காஃபி குடிக்க மாட்டாங்க, எனக்கு குடிக்கிற மூடே போயிடுச்சுடுவாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க அவ்வளவு கஷ்டப்பட்டு வர வேணாம், அவ்வளவு கஷ்டப்பட்டு வரணும்னு சொல்லி எதிர்பார்க்கல. இப்ப நம்மளால முடியும் முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடலாம்ல.
மகேஷனா, இங்க ஒரு சின்ன இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. ஒரு கிழவி கேள்விக்கு மேல கேள்வியே கேக்குது. அந்த கேள்வியை ஒரு வழி பண்ணிட்டு நான் சீக்கிரமா வந்துடுறேன்.
முடியும் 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 10 மணி வரைக்கும் இழுப்பான் சார். வர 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 வரேன்னு.
நீங்க முடியாது அப்படின்னு சொன்னா என்ன சொல்லுவாங்க?
நான் இவ்ளோ சரக்கு விட்டு நறுக்குன்னு வந்து நிக்கிறேன் பார். நம்ம ஸ்டாமினாவை அப்ரிசியேஷன் பண்ணாம இன்வெஸ்டிகேஷன் பண்றியா?
ரெஸ்பான்ஸ் ஒழுங்கா வராது அந்த சைடுல இருந்து. சரி வேலை இருக்கா, சரி பாருங்க நான் போட்டுக்கிறேன், ஒரு நாள் தானே, ஒரு நாள் நான் போட்டுக்கிறேன்ற மைண்ட் செட்.
இப்போ நீங்க சொல்றபடி தினமும் நீங்க தான் வந்து காஃபி போட்டு கொடுக்கணுமா?
Hindi, English, Telugu, say something.
தினமும் இல்ல, அடிக்கடி அவங்க கேட்பாங்க. ஏதாவது
அடிக்கடினா அந்த வாரத்துக்கு 7 நாள் அந்த மாதிரி.
சார் ஆக்சுவலா தினமும் தான் சார். ஆக்சுவலா தினமும் தினமும் தான்.
ஆக்சுவலா தினமும் தான். இந்த பச்சை பிள்ளைய படத்துக்கு கூட போக விடாம ஏமா ஒருத்தன் வந்து நான் இது வரைக்கும் இப்படி ஒருத்தன் கேள்விப்பட்டதில்ல.
இல்ல இப்ப ஏன் அங்க அவ்வளவு எக்ஸைட்மென்ட்டோட இருக்கேன்னு தெரியுதா? படத்துக்கு போய் ஏன் அவ்வளவு எக்ஸைட்மென்ட்டோட இருக்கேன்றது புரியுதா?
ஆமா, நீ எல்லாம் துறவரம் போறதுக்கு எக்ஸைட்டடா இருக்கணும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.